வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ட்ரிபிள் ஹைச்சா ஐயா ஐயா துரை நீங்கள் வாழணும், உங்களால் நிறைய ஸ்டோரி லைன்லாம் சூப்பராக வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரை மட்டும்தான் நம்ம ட்ரிபிள் ஹைச்சை வச்சு சொல்ல முடியும். எஸ், triple h WWEக்கு வந்ததுக்கப்புறமா நிறைய ரெஸ்லர்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்காரு, அது உண்மையான விஷயந்தான். ஆனால் அதில் பல பேர் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹைச்சினால் ஏமாற்ற அடையப்பட்டு சில பேர் ரிலீஸும் செய்யப்பட்டிருக்கிறாங்க, சில பேர் இருக்கிற இடம் தெரியாமையும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு 10 ரெஸ்லர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. 10வது இடத்தில் இருப்பவர் ஓமாஸ். அதாவது பார்க்கறதுக்கு ஹைட்டாக ஜெயின் மாதிரி இருக்கிறாரா. வின்ஸ் மெக்மன் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் கூட சேர்த்து ஒரு டேக் டீமாக இணைத்து பயங்கரமான புஷ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா MVP கூட சேர்த்துட்டு ஒரு பயங்கரமான ரெஸ்லரை காட்டினாங்க. கிட்டத்தட்ட ஓமாஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயண்ட் ரெஸ்லர் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி படுபயங்கரமாக தான் காட்டினாங்க, தோக்கவே அடிக்க மாட்டாங்க. ஆனால் triple h வந்ததுக்கப்புறமா யூஸ் மட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. Seth rollins, Brock Lesnar இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூட மோதுவார், ஆனால் தோத்துடுவார். பிரான் ஸ்டோமன் கூட கூட மோதுவார், ஆனால் தோற்று போவார். அவருக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டிங்கன்னா இந்த வருஷம் பிராக் லெஸ்னர் கூட மோதினது தான் கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தோற்று தான் போனார். அடுத்து Seth rollins கூட பேக்லாஷில் மோதுனார். எதுக்கு மோதினாருன்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரில, Seth ரோலின்ஸுக்கும் தெரில. அந்த மேட்ச்லேயும் தோற்று தான் போனார். ஒருவேளை வின்ஸ் மெக்மன் இருந்திருந்தால் இவருடைய தலையெழுத்து என்னமோ மாறி இருக்கும் போல இருக்குது. triple h வந்ததுனால அவருடைய தலையெழுத்து நாசமாக போயிருச்சு. ஸோ அடுத்தது இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது கேபிள் ஸ்டீவ்சன். யார் பிச்சமவனா அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். அந்த நொச்சமவன் தான். ஆக்சுவலி இவர் WWEல வரதுக்கு காரணமே ஒலிம்பிக்கில் பெரிய பிளேயரானவர் தான். அடுத்த கேட்டாங்களே நான் அவனை உருவாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்தீங்கன்னா WWE கூப்பிட்டு வந்தானுங்க. ரெண்டு செஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கரடியுடைய படத்தையும் சிங்கத்தோடைய படத்தையும் போட்டிருக்காருல, இவர் தான் கேபிள் ஸ்டீவ்சன். கடைசியாக NXTயில் பார்த்தீங்கன்னா இவருடைய டெபியூட் மேட்சை பார்த்தீங்கன்னா பேரன் கார்பன் கூட மோதிருப்பார். ஆக்சுவலி இவருடைய லெவலை பார்த்தீங்கன்னா WWE எங்கே காட்டினாங்க, NXTயில் இல்லை, மெயின் டாக்ஸ்டர் லெவலில் காட்டினாங்க. ஆனால் triple h வந்ததுக்கப்புறமா நீ NXT தான்ப்பா லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு NXT கூட்டு போனார். ஃபஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சொதப்பல் மற்றும் ஃபேன்ஸ் எல்லாம் நீ எல்லாம் உனக்கு கேட்டாங்கெல்லாம் கிடையாது, வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு பற்றி விட்டாங்க. ஆக்சுவலி இவரோட ஸ்டார்டிங் பீரியடை பயங்கரமாக காட்டினாங்க. கேபிள் ஸ்டீவ்சன் WWEக்கு வந்துட்டார், இதுக்கப்புறமா WWEல ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ரசல்மேனியாவில் பெரிய ஒரு இம்பார்ட்மெண்ட் கொடுக்குறது, சம்மர் ஸ்லாமில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய ஷோஸ்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. ஆனால் triple h வந்ததுக்கப்புறமா இவன் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லையா, இவன்லாம் NXT தான் ஒர்த்து, ரஸ்லிங்கே தெரியாதான்னு சொல்லிட்டு ரஸ்லிங்கை இவருக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு NXT கூட்டு போய் வச்சுட்டாங்க. அதுலேயும் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணல, தோக்கவும் செய்யலை, அவர் இருக்கிற இடமும் இல்லை, அப்படியே இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா K Anderson and look ஆரோ ரெண்டு பேருமே ஒரு நல்ல டேக் டீம் தான். ஏடபிள்யூலாம் போயிட்டு டபிள்யூபிள்யூக்கு வந்த டீம். ஸோ ஏஜே ஸ்டைல் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வந்தாங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பால் ஹேமனுடைய ஸ்திதி வரையினால டபிள்யூபிள்யூலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்ட ரெஸ்லர்ஸ் triple h வந்ததுக்கப்புறமா மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வந்தாங்க. ஆக்சுவலி triple h வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், சாம்பியன்ஷிப் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். சாம்பியன்ஷிப் விட்டுதாங்க இப்போதைக்கு டேக் டீம் டைட்டிலே பார்த்தீங்கன்னா பெரிய ரெஸ்லர்ஸ்கிட்ட தான் சாம்பியன்ஷிப் இருக்குது. டேக் டீம் ரெஸ்லர்ஸ்க்கு எங்கே சாம்பியன்ஷிப் கிடைக்குது? சரி அதை விட்டு தள்ளுங்க, ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் லுக்காராக்கும் சரி கேல் ஆண்டர்சனுக்கும் சரி அந்த வாய்ப்பே பார்த்தீங்கன்னா கிடைக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா WWEல நம்ம triple h-ஐ நம்பி வந்தவங்க WWEலேயே இல்லை, இவங்க அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணவங்க. triple h-ஐ நம்பி WWEக்கு வந்தவங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா மோசம் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜிந்தர் மஹால். நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன், triple h-க்கு இந்தியன் ரெஸ்லர்ஸ் மேலே சுத்தமாக ஈடுபாடே இல்லை. ஏன்னா சாங்கா, வீர், ஜிந்தர்னு சொல்லிட்டு எக்கச்சக்க இந்தியன் ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா டிவி டெலிகாஸ்டிங் டைம் கூட கட்டாமல் இருக்கார். அவனுக்கு NXTயில் கூட நல்லா தாங்க இருக்காங்க. மெயின் ராஸ்டர் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாங்கா, வீர், ஜெந்தர் எல்லாத்தையும் மெயின் ராஸ்டரை கூப்பிட்டு வந்தானுங்கல்ல. இடி முழக்கத்தோட பேக்ரவுண்ட் எஃபெக்டை மட்டும்தான் காட்டினானுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா குப்பை வள்ளதுக்கு தான் வச்சுருக்கானுங்க. கிட்டத்தட்ட சாங்கா, வீர் மற்றும் நம்மளுடைய ஜிந்தர் மஹால் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டருக்கு வந்து இது வரைக்கும் ஒரு ஒழுங்கான ப்ரொமோ கொடுக்கல அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான விஷயம். அதுக்கப்புறமா ஷைனா பெஸ்லர், இந்த அம்மா இதுக்கப்புறமாவும் வயசுக்கு வரவா போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க ஒரு வயசான ரெஸ்லர் தான், கிட்டத்தட்ட 40 வயசு ஆயிடுச்சு. ஷைனா பெஸ்லரை NXTயில் நல்லா தாங்க காட்டினாங்க. கூலிங் கிளாஸை கழுத்துக்கு மேலே போட்டிருந்தாலும் அம்மையார் பார்த்தீங்கன்னா NXTலே சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணி பயங்கரமாக தான் இருந்தாங்க. மெயின் ராஸ்டருக்கு கூப்பிட்டு வந்து செமையாக காட்டுறேன்னு சொல்லிட்டு மெயின் ராஸ்டருக்கு இவங்களை கூப்பிட்டு வந்தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா குப்பையில் அள்ளி போட்டானுங்க. ஏன்னா ஷைனா பெஸ்லரை பொறுத்த வரைக்கும் மெயின் ராஸ்டரில் ஒரு ஒழுங்கான சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது கிடையாது, ஒழுங்கான ஃபியூடும் கிடையாது. ராண்டா ரவுசி கூட கடைசியாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்ச் விளாண்டாங்க, அது வேணால் கொஞ்சம் உருப்படின்னு சொல்லலாம். அதுலேயே ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாதிலேயே டீ குடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. அந்த அளவுக்கு ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா NXTயில் ரசித்த மாதிரி ஷைனா பெஸ்லர் ரசிக்கலை அப்படிங்கிறதுனால triple h-உம் இவரோட புஷ்ஷை பார்த்தீங்கன்னா டோட்டலாக நிப்பாத்திட்டாங்க. அடுத்தது ஷெய்மஸுங்க. இதே triple h கையால் தான் 2016 பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வாங்கியிருப்பார் நம்மளுடைய ஷேமஸ். அந்த அளவுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ரெஸ்லர் தான். இந்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது triple h வந்ததுக்கப்புறமா கூட நல்ல நல்ல மேட்சஸ்லாம் நிறைய கொடுத்தாரு. குந்தர் கூட, எட்ஜு கூட, ஃபேர்வெல் மேட்ச், அந்த மேட்ச், இந்த மேட்ச்னு சொல்லிட்டு பயங்கரமான ஃபியூடு, பயங்கரமான மேட்ச்லாம் இருந்தது. பட் ஆனால் அவரை வின் பண்ண வச்சாங்களா, டாமினேட் ஆக்குனாங்களா? கண்டிப்பாக கிடையாது. நம்ம வின்ஸ் மெக்மேன் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு சாம்பியன்ஷிப்பை கொடுக்குறது, ஏதாவது வின்னிங் கொடுக்குறது, ஏதாவது பண்ணிட்டு இருப்பார். ஆனால் triple h வந்ததுக்கப்புறமா இவருடைய டேலண்ட்டை மட்டுமே யூஸ் பண்ணாத எடுத்து அந்த மேட்ச்சில் இவரை வின் பண்ண வைக்கணும், பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. கடைசியாக triple h பார்த்தீங்கன்னா நம்ம எட்ஜ் டபிள்யூ விட்டு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா ஷேமஸ் தோக்க தான் வச்சாங்க, எட்ஜு தான் வின் பண்ண வச்சாங்க. எட்ஜுக்கு கொடுத்த முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா ஷேமஸுக்கு கொடுக்கல. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஷேமஸே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், WWE வந்து எங்களுக்கு புஷ்ஷே கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறலாம் சொல்லியிருந்தார். எங்கள் அவருடைய டீமான ப்ராலிங் ப்ரூட்ஸ் இருக்குல்ல, அவங்கள கண்டுக்கவே மாட்டேங்காங்கன்னு சொன்னாங்க. ஷேமஸ் என்னைக்கு வாய் வச்சாரோ என்னமோ தெரில, அது வரைக்காச்சும் ப்ராலிங் ப்ரூட்ஸை ஓரளவு காட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம ஷேமஸோட கான்ட்ராக்டை இந்த வருஷத்தோட முடிய போகுது. அவர் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கப்புறமா பேரன் கார்பன் என்னமோ வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ டப்பா கிப்பா கிம்மி கொடுத்தாலும் என் பிச்சைக்கார கிம்மி கூட கொடுத்துருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரிகிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேரன் கார்பன் இருப்பார். ஆனால் இப்போ இல்லாத மாதிரி போயிட்டார். சரி வேறு வழியே இல்லை, நீ NXT தான் போகணும்னு சொல்லிட்டு பேரன் கார்பன் NXT அனுப்பிட்டாங்க. வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது கேட்டாங்கல் கூடலாம் விளையாட வச்சாருங்க. அந்த அளவுக்கு பெரிய லெவலில் காட்டி கேட்டாங்களே வின் பண்ணுறது இந்த மாதிரிலாம் காட்டினாங்க. வின்ஸ் மாமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம JBL கூடலாம் சேர்த்து பேரன் கார்பன் ஒரு டீமெல்லாம் போட்டு விட்டாங்க. மாடர்ன் டே மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சாங்க. இந்த அளவுக்கு இருந்த நம்மளுடைய பேரன் கார்பனுடைய அந்த ரெஸ்லிங் கேரியர் இப்போ NXTயில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ நியூ கிம்மிக்கில் பார்த்தீங்கன்னா NXTயில் ஃபைட்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. எத்தனை கிம்மிக் பண்ணாலும் எந்த கிம்மிக்குமே பார்த்தீங்கன்னா பேரன் கார்பனுக்கு செட் ஆகலை, ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயம். அடுத்தது ஜானி கர்கனோ, மப்பிள்ளை ஒன்றை நம்பி தானே மப்பிள்ளை வந்தேன் அப்படிங்கிற டைலாக்கு ஜானி கர்கனுக்கு செமையாக செட்டப் ஆகும். ஏன்னா triple h நம்பி தான் பார்த்தீங்கன்னா மெயின் டாக்டருக்கு வந்தார். நான் வாழ்க்கை முழுக்க NXTலேயே இருந்துக்கிறேன், ஆனால் மெயின் டாக்டர் மட்டும் வேணாம், நான் சும்மாவே ஓப்பி அடிக்கிறீங்க, என்னை மெயின் டாக்டர்லலாம் என்னை கண்டுக்கவே மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சி NXTயில் இருந்தார். NXTயில் கூட நல்லா தாங்க இருந்தார். ஆனால் மெயின் டாக்டருக்கு கூட்டிகிட்டு வரும்போது ரசிகர்கள் மத்தியில் இருந்த வரவேற்பை டோட்டலாக கம்மி பண்ணுற மாதிரி இப்போ இல்லாத மாதிரி ஆகிட்டாங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஜானி கர்கனு NXTயில் பார்த்தீங்கன்னா நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். இப்போ மெயின் ராஸ்டரில் இருக்கிற இடமே தெரில. ஸோ அதுக்கப்புறமா அஸ்தின் தேரி வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது ஒரு ஓவர் ரேட்டட் ரெஸ்லருங்க, செம்மையாக காட்டினார். நம்ம வின்ஸ் மெக்மேனுடைய கைப்புள்ள அப்படின்னு கூட சொல்லலாம் போல இருக்குது. ஏதோ ஒரு விட்டக்குறை பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டின் தேரி மேலே இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் ரேட்டாக காட்டினாங்க. ஏன் ரசல்மினியாவில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷம் ரசல்மினியாவில் கூட ஜான்சனாக கூட மோதணும் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓவர் ரேட்டாக காட்டினாங்க. ஆனால் கடைசியில் அவருடைய US சாம்பியன்ஷிப்போட ஃபினிஷிங்கை பார்த்தீங்களா ரேமஸ் ஸ்டேடியோ கிட்ட ரொம்பவே சோகமான முறையில் தோற்று போயிருவார். ஏன் அவருக்கு இப்படி ஒரு மோசமான வின்னிங்? ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் ஒரு 1 இயர் பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வச்சுருந்துருப்பார். அந்த அளவுக்கு வேண்டாம், நம்ம ரேமஸ் ஸ்டேடியோ கிட்டே தோக்கலாம்னு சொல்லிட்டு பரிதாபமான நிலையில் பார்த்தீங்கன்னா ரேமஸ் ஸ்டேடியோ கிட்ட நம்மளுடைய ஆஸ்டின் தேரி வந்து தோற்று போயிருப்பார். ஒருவேளை வின்ஸ் மெக்மேன் மாமா இருந்தால் கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பார் போல இருக்குது. எனக்கு என்னமோ வின்ஸ் மெக்மேன்லாம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஆஸ்டின் தெரியும் வின்ஸ் மெக்மேன் முகச்சாடையும் பார்க்க ஒரே மாதிரி இருக்குல்ல, ஒருவேளை இருக்குமோ? சேச்சே இருக்காது. ஒருவேளை இருந்தால். அப்புறமா நம்பர் 1 இடத்துல இருக்குது டிக்டாக், நம்மளுடைய கேரிங் கிராஸ் தான். அவர் டிக்டாக்ல இருந்திருந்தால் கூட அதில் வருமானம் சம்பாதிச்சிருப்பார். WWE ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு முழிக்கிறார் போல இருக்குது. triple h உன்னை நம்பி தாண்டா வந்தேன் இப்படி பண்ணிட்டு அப்படிங்கிறதுக்கு இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் கேரிங் கிராஸு ரேமே ஸ்டுடியோக்கு கூட ஃபீடு போவார், நாக்கமோரா கூட ஃபீடு போவார், கார்டை எடுப்பார், எல்லாம் திறந்துருப்பார். ஆனால் ஃபைனல் இந்த மேட்சை தோற்று போயிடுவார் பார்த்தீங்களா, அதான் மிகப்பெரிய ஹைலைட்ஸு. drew McIntyre வின் பண்ணது தான் ஒரு பெரிய வெற்றியே. அதுக்கப்புறமா கேரிங் கிராஸ் விளையாடின எல்லா மேட்சுமே பார்த்தீங்கன்னா தோல்வி, தொடர் தோல்வி. drew McIntyre வின் பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய வெற்றியே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேரிங் கிராஸ்க்கு இல்லை. கிட்டத்தட்ட வின்ஸ் மெக்மேனை நம்பி WWEக்கு வந்து கேரிங் கிராஸ் பார்த்தீங்கன்னா பட்டுட்டார்.